காலை மலர் நிகழ்ச்சியில் தெரிந்ததும் தெரியாதுங்கிற நம்முடைய பகுதியில் நாள்தோறும் பல புதிய தகவல்களை தெரிஞ்சுக்கிறோம். அந்த வகையில் நாம் பார்க்க போகிறது ஆற்றுப்படுகை. தமிழகத்தில் உள்ள ஆற்றுப்படுகைகளிலேயே ஒரு பழமையான ஆற்றுப்படுகை அப்படின்னா அது tirunelveli ஆற்றினுடைய படுகை அப்படின்னு சொல்லலாங்க. மனித நாகரிகமே எங்கே தோன்றியதுன்னா நதியின் கரைகளில் தான் தோன்றியது. மனிதர்கள் வாழ்ந்ததே நதியினுடைய கரைகளில் தான் வாழ்ந்தாங்க. ஏன்னா அவர்களுக்கு மிக முக்கியமான ஆதாரமாக அந்த நீர் ஆதாரம் அந்த ஆற்றினுடைய கரைகளில் தான் இருந்தது. அதை ஒட்டித்தான் அவங்களுடைய வாழ்க்கை முறையும் அமைஞ்சது. அப்படி எங்கிருந்தோ வரக்கூடிய அந்த நீர் பல மூலிகைகளை எல்லாம் சேர்த்து கொண்டு அந்த மண்ணை வளப்படுத்தி கொண்டே இருந்தது. அதனுடைய இரண்டு கரைகளிலும் அது வளமைப்படுத்தி கொண்டே இருந்தது. அது அவர்களுக்கு விவசாயத்திற்கும் பயன்பட்டது. அப்படித்தான் இந்த ஆற்று படுகைகள் உற்பத்தியானது. அதிலும் குறிப்பாக thamirabarani ஆற்றினுடைய படுகை. thamirabarani ஆறு வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய மேல் பகுதியில் முண்டந்துறை காட்டு பகுதியினுடைய ஒரு முக்கியமான இடம் பூங்குளம் என்ற ஒரு பகுதி. அங்கிருந்து தான் இந்த thamirabarani உற்பத்தி ஆகுது. அதாவது 1715 அடி உயரத்துல அப்படின்னு சொல்லலாம். சுமார் இவ்வளவு உயரத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த நதி வந்து உற்பத்தி ஆகுது. 125 கிலோமீட்டர் பயணம் செய்து பல கிளை நதிகளோடு சேர்ந்து இணைந்து பிரிந்து கடைசியில punnaikayal அப்படிங்கிற இடத்துல அது கடல்ல கலக்குது. tirunelveli மாவட்டத்துக்கு ஒரு 60%மும் thoothukudi மாவட்டத்துக்கு ஒரு 40% பயனை தரக்கூடிய ஒரு ஆறு இந்த thamirabarani ஆறு. இது வற்றாத ஜீவநதியாக இருப்பதற்கு என்ன காரணம்? ஆற்றினுடைய படுகை என்னன்னா, அந்த முண்டந்துறை காட்டுப்பகுதி இருக்கு இல்லையா, அந்த காட்டுப்பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த இலை தழைகள் எல்லாம் விழுந்து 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 அது ஒரு பஞ்சு மெத்தையை போல ஒரு அமைப்பை அந்த நிலத்துல அது ஏற்படுத்தியிருக்கு. தென்மேற்கு பருவமழை, வடகிழக்கு பருவமழை, இந்த இரண்டு மழைப்பொழிவிலும் நீரை பெறக்கூடிய ஒரே ஆறு எதுனா thamirabarani ஆறு தான். அந்த பஞ்சு போன்று இருக்கக்கூடிய அந்த நிலப்பகுதிகளில் இந்த மழை நீர் விழுகிறதுனால என்ன ஆகுதுன்னா, நீர் இல்லாத காலகட்டங்கள் வரும் பொழுது அந்த பஞ்சில உறிஞ்சப்பட்ட அந்த நீர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அது தானாக வெளியேறுகிறது. அதனால தான் ஆண்டு முழுவதும் இந்த ஆற்றிலே நீரானது போய்க்கொண்டே இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு வளமையான ஒரு நதியாக thamirabarani பேசப்படுது. அதிலும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அதனால தான் அந்த முண்டந்துறை சரணாலயத்தை ஏற்படுத்தி இருக்கிறாங்க, புலிகள் காப்பகத்தை அங்கே ஏற்படுத்தி இருக்கிறாங்க. மக்களுடைய நடமாட்டம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த வனப்பகுதி இன்றைய வரை பாதுகாக்கப்பட்டு வருகிறது. அந்த இடத்துல தான் அந்த மேற்கு தொடர்ச்சி மலையில இருந்து கொண்டுதான் Agasthiyar தமிழை வந்து தோற்றுவித்தார் என்று நம்முடைய புராணங்கள் சொல்லுகிறது.
அந்த Agasthiyar அப்படின்னு அந்த சமஸ்கிருத வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அகஸ்ட் அப்படின்னாலே என்ன அர்த்தம்னா கம்பீரம் என்ற அர்த்தம். எத்தனையோ முனிவர்கள் இருந்தாலும் Agasthiyar குள்ளமானவராக இருந்தாலும் அவரிடத்தில் இருந்த கம்பீரம் இருக்கிறதே, அதனால தான் நம்முடைய புராணங்கள் படி பார்க்கும்போது எல்லா சப்த ரிஷிகள் எல்லா முனிவர்களும் வடக்கே இருந்தாலும் கூட சிவபெருமானுடைய திருக்கல்யாணத்தை பார்க்கணும் இருந்தாலும் கூட பூமி பாரம் தாங்களேன்னு கேட்க Agasthiyar ஒருத்தர் அவர் தென்பகுதிக்கு அனுப்பி வைத்தார் என்று நம்முடைய புராணங்கள் சொல்லுகிறது என்றால் என்ன அர்த்தம் என்றால் அவரிடத்துல இருந்த அந்த கம்பீரம். அதனாலதான் அகஸ்தியருடைய மாணவர்கள் அவருடைய சீடர்கள் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா வந்து பல உலக நாடுகள் பல நாடுகளுக்கும் போய் பல மன்னர்களுக்கு குலகுருவாக மாறுகிறார்கள். அப்படித்தான் ரோம் ஐரோப்பாவுக்கு போகக்கூடிய அகஸ்தியருடைய மாணவர்கள் மூலமாக தான் அந்த நாட்டில் உள்ள மன்னருக்கு கம்பீரத்தின் அடையாளமாக அகஸ்ட் என்ற வார்த்தை கொடுக்கப்படுது. அப்படித்தான் அகஸ்த சீசர் அப்படின்னு ஒருத்தர் வரார். அந்த பரம்பரை முழுக்க பார்த்தீங்கன்னா எல்லாருடைய பேருமே அகஸ்ட் அகஸ்டினே ஆரம்பிக்கும். அதுல நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பிரபலமான ஒருத்தர் மன்னருடைய பேர் வந்து அகஸ்த சீசர் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த அகஸ்ட் அப்படின்னா என்ன கம்பீரம் என்ற அர்த்தம். அது மட்டுமல்ல, அதனாலதான் அதுலேருந்து ஆகஸ்ட் என்ற மாதமே வந்து பிறக்கிறது. அந்த அளவுக்கு இந்த ஆற்றினுடைய படுகை என்பது நம்முடைய புராணத்தோடும் வரலாறோடும் தொடர்புடையதாக இருக்கிறது. நம்முடைய புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு, முருகப்பெருமான் வந்து கிரந்த மலையை இரண்டாக பிளந்தார் என்று நமக்கு சொல்கிறது. இன்றைக்கு இருக்கக்கூடிய thiruchendur கடலுக்கு கீழே தான் அந்த மலை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நிலவியலினுடைய அடிப்படையில பார்க்கும் பொழுது அந்த கண்டங்களுடைய பெயர்வுகள் காரணமாகத்தான் நம்ம பாரத நாட்டில் உள்ள ரிஷிகள்லாம் பல நாடுகளுக்கு போனாங்க, அப்படித்தான் இங்கேருந்து போச்சு அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு ஒரு பழமையான ஒரு நதியாக எது இருக்கிறது என்று சொன்னால் நம்முடைய thamirabarani யினுடைய ஆற்றினுடைய படுகை இருக்கிறது. உலகத்துல எந்த நதிக்கும் இல்லாத சிறப்பு என்னன்னா thamirabarani mahatmyam அப்படின்னு ஒரு நூலே எழுதப்பட்டிருக்கு. அப்படின்னா எந்த அளவுக்கு அந்த நதியினுடைய படுக்கைகள் அந்த ஆறு எவ்வளவு தூரம் சிறப்புடையதாக இருக்கணும்னு பாருங்க. எந்த விதமான தகவல் தொழில்நுட்பமும் இல்லாத அந்த பழங்காலத்திலேயே இந்த நதியை பற்றி உலகம் முழுக்க தெரிந்திருக்கிறது, இந்தியா முழுக்க தெரிந்திருக்கிறது என்றால் அது எவ்வளவு சிறப்புகள் அந்த நதியில இருக்கணும்னு பாருங்க. நம்முடைய மகாபாரதத்துல சரி 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்துன்னு சொல்றாங்க. ஆனா அதுல இந்த நதியை பற்றிய குறிப்பு இருக்கு. வனவாசம் போனப்போ தர்மர் வந்து தாங்கள் தங்குவதற்கு எந்த இடம் பார்க்கிற போது thamirabarani யினுடைய சிறப்பு அங்கே பேசப்படுகிறது. ராமாயணத்துல thamirabarani நதியினுடைய சிறப்பு பேசப்படுகிறது, இதிகாசங்கள்ல பேசப்பட்டிருக்கிறது என்றால் எத்தனை உயர்வானதாக சிறப்பு மிக்கதாக அந்த நதி இருந்திருக்கிறது. அதனாலதான் இன்றைக்கும் அவருடைய ஆற்றினுடைய படுகைகள் எல்லாம் இன்றைக்கும் தொழக்கூடிய ஒன்றாக இருக்கிறதை நம்ம பார்க்கலாம். மீண்டும் பல புதிய தகவல்களோடு அதில் அறியப்படாத பக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.